வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
ஆல்கஹால் நனைத்த பஞ்சை தொப்புளில் தடவுவதால் பெறும் நன்மைகள் என்ன? ஆங்கில மருத்துவம், ஆயுர்வேதா, பாட்டி வைத்தியம் என பல மருத்துவ முறைகள் இருப்பது போல சிலர் கை வைத்தியமும் பின்பற்றுவார்கள். யாரோ ஒருவர் ஒரு சில முறையை கையாண்டு அவர்களுக்கு அளித்த நன்மைகளை கூறி அதை மற்றவர்கள் பயன்படுத்த அறிவுரை கூறுவார்கள். ஆனால் இது அனைவருக்கும் நன்மை அளிக்குமா? இதனால் எதிர்மறை தாக்கம் உண்டாகும் வாய்ப்புகள் உள்ளனவா என்பதற்கு தகுந்த அறிவியல் ஆராய்ச்சி அறிக்கை தகவல்கள் இருப்பது இல்லை. இந்த வகையில் ஒரு சிலர் காய்ச்சல், சளிக்கு கையாளும் கை வைத்தியம்தான் ஆல்கஹால் பஞ்சில் நனைத்து தொப்புளில் தடவும் முறை. இதனால் கிடைக்கும் நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, இது சரியா தவறா என்பது பற்றி இனி காணலாம். செய்முறை: பஞ்சை 50% ஆல்கஹாலில் நனைத்து அதை தொப்புளில் மிருதுவாக தடவ வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் உடல் வலி குறைந்து இலகுவாக உணர முடியும் என கூறப்படுகிறது. நன்மைகள்: இவ்வாறு ஆல்கஹால் நனைத்த பஞ்சை தொப்புளில் தடவுவதால் காய்ச்சல், சளி, இருமல், வயிற்று வலி, மாதவிடாய் காரணமாக ஏற்படும் வலி குறையும் என கூறப்படுகிறது. ஆய்வு என்ன கூறுகிறது? நடுத்தர ஏழை பெற்றோர்கள்தான் இந்த முறையை பயன்படுத்துகின்றனர். இந்த முறை உடல் வெப்பத்தை குறைத்து காய்ச்சல் சரியாக செய்கிறது. எனினும் தொடர்ந்து இந்த முறையை பின்பற்றுவது குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் எதிர்மறை தாக்கம் உண்டாக காரணியாக அமையலாம் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். கோளாறுகள்: சில ஆய்வுகளில் குழந்தைகளுக்கு காய்ச்சல் குறைய பஞ்சில் ஆல்கஹால் நனைத்து தொப்புளில் தடவுவதால் இதய கோளாறுகள், நரம்பியல் கோளாறுகள் உண்டானதாக ஆய்வறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. அசிட்டோமோஃபென். சிறந்த பலன் பெற வேண்டும் என்றால் 1 வயது கடந்த குழந்தைகளுக்கு அசிட்டமினோஃபென் என்ற பாராசிட்டமாலை தரலாம். அதையும் மருத்துவரின் அறிவுரைப்படியே தர வேண்டும். இது காய்ச்சல் குறைய உதவும் என்கின்றனர். இதையும் குழந்தைகள் நல மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் பயன்படுத்துவதே சரி. குறிப்பு: பிரபலமாக பெற்றோர்கள் பின்பற்றும் இந்த ஆல்கஹால் நனைத்த பஞ்சை தொப்புளில் தடவும் முறை காய்ச்சலை சரிப்படுத்தும் என்ற போதிலும் இதனால் சருமத்திற்கு அபாயகரமான பக்க விளைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்
ஆல்கஹால் நனைத்த பஞ்சை தொப்புளில் தடவுவதால் பெறும் நன்மைகள் என்ன?
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.